ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த கோயிலை பற்றிய முழு தகவல் வேணும்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் மையப்பகுதின்னு சொல்லக்கூடிய, அதாவது கோயில்களின் நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய trichy மாவட்டத்தில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. trichy மாவட்டத்திலிருந்து manapparai, அதாவது முறுக்குக்கு பேர் போன மணப்பாறையில இருந்து துவரங்குறிச்சி செல்லும் பாதையில kavalkarampatty அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா malaiyanti malaikovil அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த கோவிலோட திருவிழா நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு மறுநாள் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் திருவிழால பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வாங்கங்க. இந்த கோவிலில் இந்த ஆண்டு மக்கள் வெள்ளம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோவையும் இதில் ஷோ பண்ணியிருக்கேங்க. ரெண்டு வீடியோ மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இங்கே இந்த கோயிலில் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியுங்க. இந்த கோவிலுக்கு நடந்து போகக்கூடிய வழி நெடுங்கிலும் பார்த்தீங்கன்னா இருபுறங்களும் பல இடங்கள்ல அன்னதானங்கள் வழங்கப்பட்டதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சு நடந்ததற்கு பிறகு அந்த வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் பல இடங்கள்ல வழங்கப்பட்டதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மலை மீது அமைஞ்சிருக்கிறனால முழு வியூ உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி நம்ம இந்த கோவிலை ட்ரோன் ஷாட்ல எடுத்திருக்கிறேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கோயிலுக்கு போக ஆசைப்பட்டீங்கன்னா தமிழகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் manapparai, அதாவது முறுக்குக்கு பேர் போன மணப்பாறைக்கு வந்துட்டு மணப்பாறையில இருந்து துவரங்குறிச்சி செல்லக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா kavalkarampatty அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து மேற்கு நோக்கிய ஒரு தார் சாலை போகுங்க. அந்த தார் சாலையில் பார்த்தீங்கன்னா kavalkarampatti malaiyanti கோவில் அப்படின்னு போட்டு ஒரு ஆர்ச் இருக்குங்க. அது வழியாக பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் நீங்கள் தொடர்ச்சியாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன மலைக்கு அடியில் போய் நிற்குங்க. அந்த சின்ன மலைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா malaiyanti malaikovil அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருப்பாங்கங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம வாகனத்தை நிப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னா அங்க இருந்து நம்ம நடந்து போற மாதிரி தாங்க இருக்கும். அந்த கோவிலுக்கு செல்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா மலையில 2 பாதைகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. ஒரு பாதை பார்த்தீங்கன்னா கற்களை அடுக்கி பழங்காலத்து படிக்கட்டு மாதிரி அமைக்கப்பட்டிருக்குங்க. இன்னொரு பாதை பார்த்தீங்கன்னா இன்னொரு வழியை பார்த்தீங்கன்னா மழைநீர் ஓடி வடிகால் மாதிரி இருக்குங்க. அந்த பாதையில ஏறினாலும் நம்ம மலை கோயிலை போய் அடையலாங்க. இந்த கோயில பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நாள் திருவிழால பார்த்தீங்கன்னா இந்த ஊரை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களும், அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் பல மாவட்டங்கள்ல இருந்தும் மக்கள் அலைகடலென திரண்டு இந்த கோயில்ல சாமி தரிசனம் செய்வாங்கங்க. இந்த ஆண்டு 2024 நடந்த இந்த திருவிழாவை நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம வெளியிட்டிருக்கிறோங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல வைக்கப்பட்டுள்ள குதிரைகள் தாங்க. இந்த கோயில்ல வேண்டுதல் வைக்கக்கூடிய அனைவரும் பாத்தீங்கன்னா அவர்கள் சார்பில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குதிரை செஞ்சு வைப்பாங்கங்க. அவர்கள் வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இங்க குதிரை செய்து வைப்பது வழக்கமாக இருக்குதுங்க.
இங்க பாத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான குதிரைகள் இந்த கோயில்ல வரிசையா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்க வேண்டுதலா வைத்திருக்கக்கூடிய இந்த குதிரைகளை பராமரிக்கிறதுக்குன்னு இந்த கோயில் சார்பாக ஆட்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய இந்த திருவிழால பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க கூடுங்கிறதுக்காண்டி தமிழக அரசின் சார்பில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மேற்பார்வையில பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதுங்க.
இந்த ஆண்டு இந்த கோவிலோட திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிஞ்சிருச்சுங்க. மேலும் இந்த கோவிலை பற்றிய மேலும் தகவல் தெரிஞ்சு கொள்ளவும், இந்த கோயிலுக்கு வந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனல்ல இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் பார்த்து மகிழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிருங்க. மேலும் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய அனைத்து திருவிழாக்களையும் நம்ம ஆன் the way YouTube சேனல்ல ஒளிபரப்பு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு கீழே கடைசியா வரக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்களும் உங்க ஊரில் நடக்கக்கூடிய அனைத்து திருவிழாக்களையும் நம்ம யூடியூப் சேனல்ல ஒளிபரப்பு பண்ணலாங்க. நம்ம யூடியூப் சேனல்ல திருவிழாக்கள் மட்டுமின்றி பல டூரிசனை பற்றிய தகவல்களும் நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா வழங்கி இருக்குங்க. அதையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கும் நோட்டிபிகேஷனா வருங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலை ரெஃபர் பண்ணுங்க.
மேலும் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நம்ம யூடியூப் சேனல்ல பதிவிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உங்களை தொடர்பு கொள்றோம். Thank you all friends.